வணக்கம். ஒரு சிஷ்யன் குருவை பார்த்து, குருவே, காமம், கோபம், மயக்கம் என்ற உயிர்குணங்களை நீக்கி ஞானம் அடைவது எவ்வாறு என்று ஒரு உயரிய கேள்வியை கேட்கிறார். அதாவது இந்த காமமும் இந்த கோபமும் இந்த மயக்கமும் தான் வீடு பேருக்கு தடையாக இருக்கிறது என்பதனை முதலிலே அந்த சிஷ்யன் அறிந்தவனாக இருக்கிறான். எனவே அவனுடைய விவேகத்தை கண்டு குரு அவனுக்கு விடை சொல்லுகிறார். அதாவது நமக்கு வெளியிலிருந்து நமக்கு உள்ளே உடலுக்குள்ளே சென்று பயன்பெற்று நமது உடலுக்கு வெளியே செல்லுகின்ற மூன்று விஷயங்களை குரு குறிப்பிடுகின்றார். ஒன்று, நமது மூச்சுக்காற்று. இந்த மூச்சுக்காற்று இடைவிடாது நமக்குள்ளே பயணித்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த மூச்சுக்காற்றை ஒழுங்குபடுத்துவதன் மூலமாக நமது எண்ணங்களையும் நமது மனோநிலையையும் முதலிலே ஒழுங்குபடுத்த முடியும். நமது உணவினை ஒழுங்குபடுத்துவதன் மூலமாக நம்முடைய உணர்வுகளை ஒழுங்குபடுத்த முடியும். நமக்கு கிடைக்கின்ற கல்விதனை, அதாவது உயர்ந்த ஞானம்தனை, அதாவது அறிவு, வெளியிலிருந்து நல்ல குருமார்கள் மூலமாக கிடைக்கின்ற அறிவில் தெளிந்த ஞானிகளின் உபதேசங்களிலிருந்து நமது அறிவை தூய்மை செய்ய முடியும். ஆக நமது மனம் என்பது நமது மூச்சுக்காற்றாலும், நமது உணர்வுகள் என்பது நமது உணவினாலும், நமது அறிவு என்பது அறிந்த ஞானிகளாலும் தூய்மைப்படுத்தப்படுகிறது. எந்த அளவு நமது மனமும் நமது உணர்வுகளும் நமது அறிவும் தூய்மையாகிறதோ அந்த அளவு நம்மால் மெய்யுணர்ந்து முழுமையை அடைய முடியும் என்று அந்த சிஷ்யனுக்கு குரு விளக்கி கூறுகிறார். முயற்சி உடையவர்கள் முயற்சி செய்து பாருங்கள், நற்பலனை பெறுவீர்கள். நன்றியும் வணக்கமும்.